2025 மே மாதம் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் rahu ketu peyarchi, guru peyarchi, உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாயின் பெயர்ச்சி, சுக்கிரனின் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதனின் பெயர்ச்சி என பெரும்பான்மையான கிரகங்களில் பல்வேறு விதங்களில் அதிரடியான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த மே மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமாக உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். சுக்கிரனின் அமைப்பால் அரசியல் துறை, கலைத்துறையில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். சுக்கிரன் விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு சுபச்செலவுகளும் முதலீடுகளும் அமோகமாக இருக்கும். வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த மே மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கின்ற சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்று பயணிக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிறு சிறு உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பாராத குடும்பம் சார்ந்த சுபவிசேஷ நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக இந்த நேரத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள், பணிசுமைகள், மன உளைச்சல்கள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் எளிதாக நிறைந்து பெற முடியும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைத்து அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தில் வித்தைக்கு புத்திக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் புதனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை இந்த மே மாதத்தின் பிற்பகுதியில் சந்தித்து அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்திற்குள் வெகுமாதங்களாக வக்ரநிலையிலும் வக்ரம் நிவர்த்தி பெற்றும் தற்போது பலம் நிறைந்த அமைப்பில் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளில் அவர் மிகவும் பலமாக சுகஸ்தானமான ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார்.
உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயின் பெயர்ச்சி நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் நுழைந்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணங்களில் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பல மாதங்களுக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான பலத்துடன் நீச்சம் நிவர்த்தி பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தின் பல்வேறு விதங்களான சலுகைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு தகுந்தாற்போன்ற நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பலன்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக கால்நடை பராமரிப்பு வளர்ப்பு போன்றவற்றில் அபிவிருத்திகளை நிறைந்து காண்பதற்கான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த மே மாதம் திகழ்கிறது. செவ்வாயின் அமைப்பால் விவசாயம் ரீதியான விஷயங்களில் இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நல்லபல வெற்றிகளுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான வழிகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த மே மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனோகாரகன் உடல்காரகன் என்று திகழக்கூடிய சந்திரனை பொறுத்தமட்டில் எல்லா ராசிகளிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருந்தாலும் பெரும்பாலும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியங்களில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். சந்திரனுடைய மாறுதல்கள் நகர்வுகள் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை எளிதாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த மே மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முன்னதாகவே பெயர்ச்சியை சந்தித்திருந்தாலும் முழுமையாக இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகுதான் பெயர்ச்சியை சந்திக்கின்றன. எனவே இந்த மே மாதத்தில் ராகுகேதுக்களின் மாற்றமென்பது கண்டிப்பாகவே அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகன் என்று திகழக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மீனம் ராசியிலிருந்து ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடமான கும்பம் ராசிக்குள் நுழைந்து சஞ்சரிப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. நவக்கிரகங்களிலேயே ராகுவிற்கு நிகர் வேறு யாருமில்லை, ராகுவேதானென்று சொல்லக்கூடிய விதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை பிரம்மாண்டமான விதத்தில் மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் என்றால் அது ராகுதான் என்று கூற முடியும்.
ராகு மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தில் பிரம்மாண்டமான அதீதமான பலத்துடன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்க இருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வாய்ப்புயோகங்களையும் இந்த மாதத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மே மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ஞானக்காரகரான கேது நுழைந்து சஞ்சரிக்க இருப்பதும் அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் ஆன்மீக சுற்றுலாக்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வத்திற்கு பல்வேறு விதங்களான நேர்த்திக்கடன்களையும் பூஜை புனஸ்காரங்களையும் செய்வதற்கான சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்தால் நல்லபல ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்புகிரகமாகவும் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு இந்த மே மாதத்தின் முற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து குரு பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திற்குள் தனக்காரரான குரு சஞ்சரிக்கும்போது உங்களுடைய வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பொருளாதார நிலை உயரும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நல்லபல ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை இந்த தருணத்தில் நீங்கள் பேசிய தீர்க்க முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கருத்து வேறுபாடுகள் விலகி காதல் பாசம் அந்நியோன்யம் அன்பு அதிகரிக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் நுழைந்து சஞ்சரிக்கும்போதும் அந்த அளவுக்கு அதிக அளவிலான சிரமங்கள் இருக்காது. ஏனெனில் அந்த காலகட்டங்களில் குரு தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானம் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவார் என்பதால் அமோகமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். குருவின் பார்வை காரணமாக காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் நடந்தேறும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு கல்யாணம் கைகூடும். உங்களுடைய கூட்டாளிகளால் ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு விதங்களான பாக்கியங்கள் அபரிவிதமாக இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாக சிறப்பாக வெற்றிகரமாக அமையும். தோஷமற்ற கிரகமாக இருக்கின்ற குருவால் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய குடும்பத்திற்கு நிரந்தரமான வருமானங்கள் நிறைந்து கிடைத்து உங்களுடைய மனதிற்கு சந்தோஷம் இனிமை மனநிம்மதி பன்மடங்கு அதிக அளவில் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் இனிதாக நிறைந்து நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் மனதிற்கு மகிழ்ச்சிகளை அளிக்கக்கூடிய விதத்தில் குரு உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் எதிர்பாராத திடீர் பணவரவு உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உடல்நல ஆரோக்கியத்தில் அபரிவிதமான முன்னேற்றம் என எல்லாமே இந்த தருணத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் நீச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்தாலும் கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் தான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த மே மாதத்தில் இரட்டிப்பு தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அருமையான முன்னேற்றங்களையும் இனிமைகளையும் இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறை விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளையும் இந்த மாதத்தில் மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். ஏனெனில் சனி லாபஸ்தானத்தை விட்டு விலகும்போது பிரம்மாண்டமான லாபஸ்தானத்திற்கான பலன்களை அள்ளிக் கொடுப்பாரென்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த மே மாதத்தை சிறப்பு வாய்ந்த சாதகமான மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆஞ்சநேயர் அல்லது சனீஸ்வரன் ஆலயத்திற்குச் சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.